மருத்துவரை பார்ப்பதற்காக நோயாளிகள் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்போது வெள்ளை நிற வேஷ்டி கட்டி நன்றாக அமர்ந்திருந்த முதியவர் திடீரென சரிந்து விழுந்து சுயநினைவை இழக்கின்றார். அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள். முதியவர் மாரடைப்பில் விழுந்ததை பார்த்ததும் பதறிப்போன மருத்துவமனை நர்ஸ் இதய நோய் மருத்துவரை ஓடிப்போய் அழைத்து வருகின்றார். அவர் உடனே சிபிஆர் சிகிச்சையை ஆரம்பிக்கின்றார். செய்தி அறிந்து எல்லா மருத்துவர்களும் செவிலியர்களும் அப்படியே வேலையை விட்டுவிட்டு ஓடி வருகின்றனர். தங்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது போன்று யாரென்றே தெரியாத நபருக்காக பதட்டத்துடன் மருத்துவர்கள் முதல் செவிலியர்கள் வரை துரிதமாக செயல்படுகின்றனர். மருத்துவர் சிபிஆர் சிகிச்சை தொடர்ந்து அளிக்கின்றார். முதியவருக்கு சுயநினைவு வரவில்லை. உடனே ஸ்ட்ரக்சர் கொண்டு வரப்படுகின்றது. முதியவரை ஸ்ட்ரக்சரில் வைக்கின்றனர். ஓடியவாறே அந்த மருத்துவர் அந்த முதியவருக்கு சிபிஆர் சிகிச்சை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஐசியூ வார்டிற்கு செல்லும் வரை சிபிஆர் சிகிச்சையை விடாமல் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் மருத்துவர். காரணம், அவர் சுயநினைவிற்கு வரவில்லை. ஒருவருக்கு இது போன்று ஏற்பட்டு அவர் சுயநினைவிற்கு வரவில்லை எனில் அவருக்கு சிகிச்சை ஆரம்பிக்கும் வரை சிபிஆரை நிறுத்தக்கூடாது என்பதை மருத்துவரின் செயலில் இருந்து நாம் அறிய முடிகின்றது. யார் என்றே தெரியாத முதியவரின் உயிரை காப்பாற்ற மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இந்த அளவு துரிதமாக செயல்பட்டது நிச்சயம் பாராட்டுக்குரியது. அதனால்தான் மக்கள் மருத்துவர்களை உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கின்றார்கள். Kerala வில் அடிமலி என்ற பகுதியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.